அற்புதமாக இச்சபையும் மிளிர்ந்தோங்கி வளர்ந்தோங்க சிறந்தோங்க அரங்கமகாதேசிகர் இருந்து அகத்தியம் செழிக்க எங்களையும் நீங்கள் இயல்புல.
எங்கப்பா நிகழும், எங்கப்பா நிகழும் இந்நிகழ்வு? அரங்கனை மட்டுமல்ல, ஈரேழு 14 லோகங்களில் இருக்கும் அத்துணை ஆற்றலையும் வரவழைத்து உள்ளிருந்து அவர்கள் உரையாற்றுகின்ற ஆதி சிவசூட்சம நூல் பெற்ற சபை எங்கப்பா நிற்கும், எங்கப்பா நிகழும் இந்நிலை என்று அரங்கன் உரைக்கின்றார்.
முருகா முருகா அரங்கா அரங்கா
எமை அமர வைத்து எம் திருவாய் மூலம் ஆசி பெறுகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகா சபை இது என்று அரங்கன் உரைக்கின்றார்.
அரங்கா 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 அரங்கா
அரங்கமகாதேசிகரே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.
ஆதி சூட்சம நூல் என்பது வெறும் வெறும் வார்த்தை அல்ல, வெறும் சொல் அல்ல, சொற்றொடர் அல்ல. இது சிவம். இது ஒட்டுமொத்த பேராற்றல் கொண்ட பிரபஞ்ச சிவம் அடங்கிய தளம். இத்தலமதில் இருக்கும் நூல் இது ஈரேழு 14 லோகங்களிலும் ஆற்றலையும் தன்னகம் வைத்திருக்கும் நூலாகும் என்று இந்நூலிலிருந்து அடுக்கடுக்காய் வரி வரியாய் அருளாற்றல்கள் அத்துணை சித்தர்களும் உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எம்மையும் சிவசூட்சம நூலுக்குள் அமர வைத்து ஆசி கூற வைத்த அத்தலைமகன் திரு முனிவனின் தலைவனாய் அமர்ந்திருக்கும் அகத்தியனுக்கு யாம் நன்றி செலுத்தி அவனை திருவடி வணங்கி அரங்கன் யான் அமர்ந்திருக்கின்றான்.
அரங்க மகாதேசிக அகத்தீசாய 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 ஓம் அகத்தீசாய சிவசூட்சம அரங்கமகா தேசிய
அரங்கமகாதேசிகரே நமோ நமக. 3 பிறவிகளில் நான் உங்கள் கூட இருந்திருக்கேன்னு சொல்லுதாங்க. நீங்கள் குருவாக இருந்து அனுகிரகம் கொடுத்துருக்கேன்னு சொல்லுதாங்க. அது என்ன, அது எங்கே?
3 பிறவிகள் அல்ல சித்தனே சிவமைந்தனே, 30 பிறவிகளில் எம்மோடு ஒன்றாக இருந்த அத்தகைய ஆற்றல் அது. அகத்தியன் உரைத்தான் 3 பிறவி என்று யாம் உரைக்கின்றோம் 30 பிறவி. அத்துணை லோகங்களிலும் எம்மோடு அமர்ந்த அத்தகைய ஆற்றல் பெற்றவனே நீ என்று யாம் உரைத்து, நீ என்றால் உமக்குள் இருக்கும் ஆற்றல் சிவமகா சித்தனுடைய ஆற்றல் என்கின்ற அத்தகைய நிலைப்பாட்டிற்குள் சென்று யாம் உரைக்கின்றோம்.
முருகா அரங்கா
அத்துணை பிறவிகளிலும் எம்மோடு அமர்ந்திருந்து ஆற்றலாய் தவம் கண்டு எமக்கு நீ ஒரு பிறவியில் ஆசானாய் அமர்ந்த தலத்தினை யாம் சுட்டி காட்டுவோம் சித்தனே என்று அரங்கன் உரைக்கிறார்.
முருகா அரங்கா அரங்கா
அரங்கமகாதேசிகரே
இதுவே அரங்கன் இருக்கும் பொழுதும் அரங்கன் பூத உடல் மறைந்த பிறகு வருகின்ற அருள் வார்த்தைகளாகும் சித்தனே.
அரங்கா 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 அரங்கா
அரங்கமகாதேசிகரே நமோ நமக, நமோ நமக.
ஒருவருக்கொருவர் ஆசானாய் சீடனாய் சீடனாய் ஆசானாய் வளர்கின்ற அத்தகைய தொடர்பே பிரபஞ்ச தொடர்பே சித்த தொடர்பே இவ்வாறு சீடர்களாய் ஆசானாய் வலம் வர வைக்கும் பிரபஞ்சத்தில் என்று யாம் அரங்கன் உரைக்கின்றோம்.
அரங்கா அரங்கா அரங்கா
கண்ட காலங்கள் கண்ட நேரங்களிலெல்லாம் யாம் கண்டிருக்கின்றோம். உமை காண்கின்ற பொழுது அத்துணை பிறவிகளும் எம் கண்களுக்குள் அகக்கண்களுக்குள் வந்து செல்கின்றன.
முருகா
அவ்வாசிகளை சூட்சமமாய் பெற்றவனே, அவ்வாசிகள் சூட்சமமாய் பெறுகின்ற பொழுது எழுந்த அத்தகைய காட்சிகளால் ஏற்பட்ட வினை நிலையினால் வந்த மாற்றத்தினால் நீர் கண்ட அத்தகைய இடரின்னல் போல் இருந்த பொழுதும் அதுவும் ஆசியே என்று அரங்கன்.
அகத்தீசாய நமக.
அரங்கமகா தேசிகரே நமக நமக. அன்னைக்கு அங்கே திருமுருகனோட வெளிப்பாடு நடக்கையில் என்னைய சூட்சமாக அவங்க எல்லைக்கு வரவழைச்சைய ராஜேந்திரன் ஏடு வாசிப்பு ஆசான் மூலமாக நிகழ்ந்து அங்கே ஒரு பெரும் அற்புதம் நிகழ்ந்தது. அதை வந்து நூல்லையும் விவரிச்சாங்க. அது இப்போ அதோட தொடர்பு இப்போ நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. மகிழ்ச்சி. அது இறை சூட்சமம், மகா சூட்சமம், உன்னத சூட்சமம், உயர் சூட்சமம். அன்னைக்கு திருமுருகப்பெருமானோட ஆற்றல் அற்புதமாக திருமேனியில் பட்டு எம்மேனியில் பட்டதை உணர்ந்தோம் யாம். அத்தனை கூட்டத்திலையும் அவ்வளோ பெரிய நிலைகளையும் உணர்ந்தோம் அந்த வெளிப்பாடில். அதையும்
எம்மையன் விழாவல்லவா, எம் ஐயன் விழாவல்லவா அது. எம் ஐயன் விழாவிலே எம் ஐயனின் திருவடிகளை இறுக பற்றுகின்றவனை அவன் இறுக பற்ற வைக்கின்ற சூட்சம திருவிழா அது. அவ்விழாதனில் வந்து அமர்ந்தோன் அமரர் சபையில் தலைவனாய் அமர்கின்ற ஆற்றலை பெற்றான் என்னும் ஆசிதனையும் யாம் வழங்கினோம் அரங்கன் சித்தனே.
அரங்கமகா தேசிகரே நம. உங்களை பார்த்ததில் இயல்பாக கூப்பிட்டு கொஞ்ச நாள் கழித்து பேசிக்கிடுவோம், அப்படி என்ன விஷயங்கள் இருக்குன்னு தெரியலைன்னு நினச்சோம். இயல்பில் வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி.
அத்தலமதில் உலா வந்தவனோடு வந்தோம், வந்தமர்ந்து தவம் கண்டோம். தவம் கண்டு கொண்டிருக்கின்ற பொழுது எம்மை பற்றிய உரையாடல் அளவலாவி வருகின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்த அகத்தியன் அனுமதியோடு அரங்கன் ஆசி கூற விளைந்தோம் சித்தனே.
அரங்கமகாதேசியாய நமோ நம, நமோ நமக.
ஞான நிலை தவழ்கின்ற தலத்திலெல்லாம் ஞானியர்கள் சூட்சமமாய் அமர்ந்திருப்பார்கள். அவர்களை பற்றிய புகழாரமும் அவர்களை பற்றிய அளவலாவி உளவலாவி வருகின்ற வார்த்தைகளும் வருகின்ற பொழுது ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து ஆற்றல் கொண்ட ஆசிகளை தருவதற்கு அவரவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். எமக்கு முன்னுரிமை கொடுத்து முதல் இடம் கொடுத்து அகத்தியன் ஆட்சி கூற வைத்தமைக்கு மறுபடியும் யாம் நன்றி செலுத்தி அகத்தியனை வணங்கி அமர்கின்றோம் சித்தனே.
அரங்கமகாதேசியாய நமோ நமக, நமோ
இது இறை பெருநூல், இது இறை பெருமகா நூல். இந்நூலிலிருந்து வார்த்தைகள் எவருக்கும் எழுதுகோளால் காகிதங்களில் எழுதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆற்றல் சிவபெருமானின் நெற்றிக்கண் ஜுவாலையிலிருந்து வருகின்ற தீப்பொறி போல் வார்த்தைகள் அடுக்கடுக்காய் வந்து சேரும், அடுக்கடுக்காய் வந்து சேரும். ஆசி மொழிகளை எவன் ஒருவன் அப்பழுக்கற்ற நிலையில் சரணாகதியோடு அதனை ஏற்றுக்கொள்கின்றானோ அவனை பிரபஞ்சம் நல் ஞானியாக ஏற்றுக்கொள்ளும் என்று அரங்கன் உரைக்கின்றான்.
அரங்கமகாதேசியாய
அத்துணையும் சிவசூட்சமம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பிரபஞ்சத்தில் நல் சூட்சமம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மானிடர்கள் அறியா நிலையில் ஆற்றல் எங்கிருக்கின்றது என்று தேடி அலைகின்ற மானிடர்கள் அறியா நிலையில் அறியும் அவனும் உள்ளிருக்கின்றான் என்று உணராது அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். அலைந்து அலைந்து திருந்தி கர்ம வினைகள் அவர்களை விட்டு அகல்கின்ற காலகட்டங்களில் சபை வந்து அடைவார்கள் என்று அரங்கன் உரைக்கின்றான்.
அரங்கமகாதேசியரே நமோ நம, மகிழ்ச்சி. திருவடி பணிந்தோம், திருத்தாள் பணிந்தோம். சந்தோஷமா இருக்க அரங்கமகாதேசிகர் பேசுறது.
முருகா முருகா முருகா
எம் தளம் என்னப்பா, எம் தளம் அது சிறு தளமப்பா. இது பிற்காலங்களில் எழுந்து நிற்கும் இயல்பு நிலை தலங்களை காண்கின்ற பொழுது எம் தளம் இத்தலங்களுக்குள் அமிழ்ந்து நிற்கும் என்று அரங்கமாக.
எல்லாம் உங்களை மாதிரி.